அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை, ஆஷாட நவராத்திரியின் ஆறாம் நாள். இந்த நாள்ல வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம். இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யறதுனால பாத்தீங்கன்னா உங்கள் பண ரீதியான கஷ்டம், மன ரீதியான கஷ்டம், குழப்பங்கள், அதை மாதிரி எதிரி தொல்லை, கண் திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே நீங்கும். ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அற்புதமான நாள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த நாட்கள்ல எங்களால எல்லா நாட்களுமே வந்து வழிபட முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு. கடைசி மூன்று நாட்கள் மட்டுமாவது வழிபாடு செய்யுங்க. அந்த நாட்கள்ல வழிபாடு செய்ய தவறாதீங்க. வாராகி தேவியின் அருளால இந்த ஆஷாட நவராத்திரியில நீங்க எதற்காக வழிபடுறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாள்ல வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், காலை ஆறு டு ஏழு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாற்பத்துல அஞ்சுல இருந்து பதினொன்று நாற்பத்தி அஞ்சு வரைக்கும், மதியம் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிடத்துல இருந்து ஒன்று பதினஞ்சு வரைக்கும், மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது, அடுத்து எட்டு டு ஒன்பது, அடுத்தது ஒன்பது ஐம்பதுல இருந்து பத்து பத்து வரைக்கும். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தட்டுல கொண்டை கடலையை பரப்பிக்கோங்க. கொண்டை கடலையை பரப்பி அதன் நடுவே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றணும். வியாழக்கிழமை குபேரனுக்குரிய நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல நீங்க நெய் தீபத்தை வடக்கு திசையை நோக்கி வைக்கும் போது உங்கள் தீராத வறுமை, பண கஷ்டம் எல்லாம் நிச்சயமாக தீரும். வைக்க வேண்டிய பிரசாதம் கொண்டை கடலையால் செய்யப்பட்ட சுண்டல் வைக்கலாம். இனிப்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா அவல்னு சொல்றோம் இல்லையா, அந்த அவலை வந்து பால் ஊத்தி நாட்டு சர்க்கரை போட்டு நனைத்து அதை வந்து இனிப்புகள் வைக்கலாம். பழங்கள் வைக்கலாம், மாதுளம் பழம் வைக்கலாம். இந்த ஆஷாட நவராத்திரியில் எல்லா நாட்களுமே கண்டிப்பா பானம் வைக்கணும். நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் தண்டநாதாயை நமக, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அல்லது ஓம் ஐம் க்ளௌம் மகிஷாரூடாயை நமக. இந்த ரெண்டு மந்திரத்துல எந்த மந்திரம் உங்களுக்கு சொல்ல எளிதாக இருக்கோ அந்த மந்திரத்தை குறைந்தது நூத்தி எட்டு முறை சொல்லணும். இப்ப சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளர்ல தண்ணீர் வந்து முக்கால் அளவுக்கு ஊத்திக்கோங்க. ஏன்னா இப்ப நம்ம வந்து ஒரு விஷயத்தை தயார் பண்ணி அந்த தண்ணிக்குள்ள போட போறோம். இந்த தண்ணீரை நீங்க குடிக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் தீர்வதற்கான ஒரு சூழல் கூட நிச்சயமா உண்டாகும். தொடர்ந்து கூட இதை நீங்க செஞ்சுட்டு வரலாம். இந்த நாள்ல செய்யறது ரொம்ப சிறப்பு. நீங்க எந்த நேரம் வழிபடுறீங்களோ அந்த நேரத்துல ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுங்க. கண்ணாடி டம்ளரா இருந்தா ரொம்ப பெஸ்ட். இல்லாத பட்சத்துல எச்சில் படாத சுத்தமான டம்ளரா ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்து நல்லா சுத்தமா கழுவிட்டு காம் பண்ணிக்கிட்டு அந்த வெற்றிலையில நடுவில் நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மூன்று கருப்பு திராட்சை, மூன்று மிளகு, ஒரே ஒரு லவங்கம் வச்சு நன்றாக மடித்துக்கணும். அது வெளியில வராத அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா மடிச்சுட்டு அதை உங்க கையில வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை, முதல்ல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா பண ரீதியான பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை போலவே மன ரீதியான பிரச்சனை, நம்ம வாழ்க்கையில தோத்துடுவோமோ, நம்ம வாழ்க்கையில நல்லதே நடக்காதோ, நமக்கு மட்டும்தான் கஷ்டம் வருதோ, நமக்கு மட்டும்தான் ஜாதகத்தால பிரச்சனையோன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்ல வரக்கூடிய நிறைய விஷயங்களே பார்த்தீங்கன்னா அதுதான். அதெல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்கு. எளிய சூட்சுமங்களை நீங்க கடைபிடிச்சாலே போதும், உங்க கஷ்டமெல்லாம் இருந்த இடம் தெரியாம போகும். நீங்க கையில வந்து அந்த வெத்தலையை மடிச்சு வச்சிருக்கீங்க இல்லையா, அதை வச்சு மனதார வாராகி தேவின்ட்டு அதை தண்ணிக்குள்ள போட்டுருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை நீங்க பருகிக்கோங்க. மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை நீங்க எழுந்ததும் அந்த தண்ணீரை வந்து பருகிக்கலாம். அதுக்குள்ள இருக்கிற பொருட்களை வந்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ஒரு இரவு ஃபுல்லா அது வந்து அதிலே ஊர்னதுனால அதுல இருக்கிற மருத்துவ பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல அதுல இருக்கக்கூடிய சக்திகள், அதாவது நேர்மறை ஆற்றல் சக்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்மறை ஆற்றல் எல்லாம் நீங்கும். என்னால அதை குடிக்க முடியாதுங்க, அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று சொட்டு மட்டுமாவது குடிச்சிட்டு ஒரு மூன்று சொட்டை உங்க தலையில தெளிச்சுட்டு கொஞ்சம் நிலைவாசல்ல தெளிச்சுட்டு மீதி இருக்கிறத துளசி செடி கொண்டு போய் ஊத்திருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டை ஆஷாட நவராத்திரியின் ஆறாம் நாள் செஞ்சு வாராகி தேவியின் பரிபூரணமான அருளை பெற்றுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தினமும் ஒருவருக்கு மட்டுமாவது உணவளிக்க முன்வாருங்கள். பசியால நிறைய பேர் நிறைய ஆசிரமங்கள்ல இருந்து தொடர்பு கொள்றாங்க. நம்மால முடிஞ்ச உதவியை நம்ம கண்டிப்பா செய்யணும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.